Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தேர்ஸ்டே இந்தியன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். Nifty fifty zero point three three percent ரெட்லையும், Bank Nifty zero point zero one percent க்ரீன்லையும், D I Is net பையஸாக இருந்திருக்காங்க. Thousand seven hundred twenty three point eight two க்ரோஸ்க்கு by பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. Seven hundred ninety two point nine zero க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. ஃப்ரைடே யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S and P five hundred two point one three percent க்ரீன்லையும், Nasdaq two point six one percent க்ரீன்லையும், Dow Jones one point six five percent க்ரீன்லையும் close ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆரான Infosys A D R zero point six zero percent க்ரீன்லையும், I C I C I Bank A D R one point one seven percent க்ரீன்லையும், H D F C Bank A D R one point zero eight percent க்ரீன்லையும், Wipro A D R one point three two percent க்ரீன்லையும், Doctor Reddy's Lab A D R zero point zero eight percent க்ரீன்லையும் close ஆயிருக்கு. ஸோ ஃப்ரைடே யூஎஸ் மார்க்கெட் க்ரீனில் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆரும் க்ரீனில் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி நம்ம மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தேவையான மார்க்கெட் நியூஸ், ஸ்டாக் நியூஸ் என்னென்னு பார்க்கலாம். Banks are the best investment right now. So I T ஸ்டாக்ஸ்லாம் two எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரீஸோட மகேஷ் சொல்லியிருக்காங்க. ஸோ மெனி ஸ்டாக்ஸ்லாம் ட்ராப் ஆகிருக்கு, பட் ஐடி ஸ்டாக்ஸ் வந்து இன்னும் சீப் ஆகலை, ஹை வேல்யூஷனில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ அவங்க குட் லிக்விடிட்டியை என்ஷூர் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பேங்க்ஸ்க்கு இன்னும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ரீசெண்டாக IndusInd Bank derivatives போர்ட்ஃபோலியோவில் நடந்த அந்த ரிஸ்க் வந்து ரெகுலேட்டரி அட்டென்ஷன்ஸ் வந்து இது வந்து ஒரு பெரிய ரிஸ்க் கிடையாது என்டையர் பேங்க் செக்டாருக்கும். ஸோ இது சீக்கிரம் சரி செஞ்சுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. As a deposit and credit growth வந்து பிக்கப் ஆனாலும் பேட் லோன்ஸை பற்றி, என்பிஎஸை பற்றி ஒரு ஃபியர்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து டிக்ரீஸ் பண்ணணும். என்பிஎஸை என்பிஎஸை டிக்ரீஸ் பண்ணால் பேங்கிங் செக்டார் வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆகும்னு சொல்லிட்டு ஜெஃப்ரீஸோட மகேஷ் சொல்லியிருக்காங்க. கேரளாவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இந்தியாவோட ஆவரேஜ் இன்ஃப்ளேஷனை கம்பேர் பண்ணும்போது கேரளாவோட இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது. டியூ டு கோல்ட் ப்ரைஸஸ்னாலும் அண்ட் பர்சனல் கேரோட காஸ்ட் இன்க்ரீஸ் ஆனதுலேருந்து தான் கேரளாவோட இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்தியாவோட ஓவரால் இன்ஃப்ளேஷன் பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது. பட் கேரளாவில் மட்டும் இன்ஃப்ளேஷன் எடுத்துக்கிட்டோன்னா செவன் பாயிண்ட் த்ரீ பர்சண்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இல்லாத ஹை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மெயினாக கோல்ட் ப்ரைஸ் ஜம்ப் ஆனதுனால தான் சொல்லியிருக்காங்க. மோர் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. Thirty five point six percent increase ஆயிருக்கு. ஸோ பீப்புள் இன் கேரளா வந்து அவங்க ட்வைஸ், மோர் தென் ட்வைஸ் வந்து நேஷ்னல் ஆவரேஜோட ட்வைஸ், மோர் தென் ட்வைஸ் வந்து அவங்க gold and then personal care ப்ராடக்ட்ஸ்க்கு use பண்ணுறாங்க. So beauty products and grooming சர்வீசஸ்லாம் ரொம்ப ப்ரைஸு ஹையராக இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக பார்த்தா Coconut oil prices வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. So coconut become forty one point six percent more expensive in கேரளாவில் சொல்லியிருக்காங்க. And fruits, meat, fish and readymade food எல்லாமே மோர் எக்ஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ அதுக்காக நிறையா மக்கள் வந்து செலவு பண்ணி வாங்குறாங்க. ஸோ மெயினாக ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா fourteen point eight percent eight two percent increase ஆயிருக்கு. லாஸ்ட் டென் இயர்ஸ் இல்லாத அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு கேரளாவில் மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிகிட்டு இருக்கிறது. ஸோ எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஃப்ளேஷன் கேரளா வந்து இப்போ ரிமைன் ஹையாக தான் இருக்குது. ஸோ எஸ்பெஷலி கோல்டு ப்ரைஸஸ் வந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கிறது தான் இதுக்கு மெயினாக கேரளா கேரளா அஃபெக்ட் ஆகுது இன்ஃப்ளேஷன்லன்னு சொல்லியிருக்காங்க. IndusInd Bank so இப்போ ஷார்ட் டேர்ம் ஏஎஸ்எம் ஸ்டேஜ் ஒனில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸில். இது இது இதுலேருந்து என்ன தெரிவிக்க வராங்கன்னா, ஸோ ப்ரொடெக்ட் இன்வெஸ்டர்ஸை ப்ரொடெக்ட் பண்ண போகிறாங்க இந்த ஏஎஸ்எம் ஸ்டேஜ் ஒனில் வைக்கிறதுனால. So sudden price changes and speculation இருந்ததுன்னா அதுலேருந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இன்வெஸ்டர்ஸை ப்ரொடெக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பேங்க்கோட ப்ரைஸ் வந்து thirty percent in a week, single வீக்லேயே thirty percent fall ஆயிருக்கு. ஸோ ஏஎஸ்எம்னா அடிஷ்னல் சர்வேலன்ஸ் மெஷர்மெண்ட்ஸ். ஸோ இது வந் இதுக்கு கீழே கொண்டு வந்தாங்கன்னா ஸோ IndusInd பேங்க்கை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ வால்டிலிட்டி அதிகமாக இருந்ததுன்னா அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ் இன் ஸ்டாக்கில் அன்ப்ரைஸ் அன்யூஷுவல் ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் ஏதோ ஒரு ஸ்டாக்கு, அந்த பர்டிகுலர் ஸ்டாக் எது தேவைப்படுதோ அதை கொண்டு வந்து இந்த ஏஎஸ்எம் ஸ்டேஜ் ஒனில் ஷார்ட் டேர்மில் வைப்பாங்க. ஸோ இப்போ அதில் IndusInd Bank place பண்ணியிருக்காங்க. இந்த தேர்ட்டி பர்சன்ட் ஃபால் ஆனதுனால இப்போ அதை ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சிப் ஸ்டாப்பேஜ் ரேஷியோ. ஸோ இப்போ மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறதுனால சிப்பெல்லாம் குறைச்சிருக்காங்க. ஸோ பிப்ரவரி மந்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா hundred and twenty two percent S I P வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அது சிப்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டாக கம்மி ஆயிருக்கு. ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா ஒன் not nine பர்சன்ட்டாக இருந்திருக்கு. டிசம்பரில் எயிட்டி த்ரீ பர்சன்ட்டாக இருந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி இப்போ hundred and twenty two percent கம்மி பண்ணிட்டாங்க. சிப் போடுறதே கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இதுலேருந்து இண்டிகேட் என்ன இண்டிகேட் பண்ணிகிட்ருக்காங்கன்னா, நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் டிஸ்கண்டினியூ ஆகிட்டுருக்கு. சிப் வந்து யாருமே இப்போ அதிகமாக போடுறதில்ல இந்த மார்க்கெட் டவுன் ஆகிட்டு இருக்கிறதுனால. ஸோ சிப்போட இன்ஃப்ளோ வந்து ஸ்லைட்டாக ட்ராப் ஆயிருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா twenty five thousand triple nine crore are drop ஆயிருக்கு. ஸோ ஜான்வரியில் twenty six thousand four hundred crore. So அதுலேருந்து இப்போ ட்ராப் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Fifty four point seven zero lakh S I P account வந்து டிஸ்கண்டினியூ ஆயிருக்கு பிப்ரவரியில் மட்டும். ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா forty four point five lakh தான் இருக்குது. ஸோ ஓவராக சிக்ஸ் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி லெவன் பர்சன்ட் ட்ராப் ஆயிருக்கு. B S E Sensex ten percent drop ஆயிருக்கு. மியூச்சுவல் ஃபண்டில் என்ன பேசிட்டு இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன அட்வைஸ் கொடுத்துட்ருக்காங்கன்னா, கீப் ஆன் இன்வெஸ்டிங், சிப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஒரு நாள் மார்க்கெட் ஏறும் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டர்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. டாடா கம்யூனிகேஷன் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என் கணபதி சுப்ரமணியம்ன்றவங்கள new chairman of its board டைரக்டர்ஸ்க்கு appointment பண்ணியிருக்காங்க, effective from March fourteen twenty twenty five.
I R D A I grant auto licence கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ அட்டிக்ஸ் ரீ இன்சூரன்ஸ்க்கு. ஸோ இவங்க வந்து இந்தியாவோட first private reinsurance company. So G I C இருக்குது. ஜிஐசி ரீ இன்சூரன்ஸ்ன்றது ஒரு கவர்மெண்ட் கம்பெனி. ஸோ அதுக்கப்புறம் இவங்க தான் வேல்யூ அட்டிக்ஸ் ரீ இன்சூரன்ஸ் தான் அடுத்த கம்பெனி. பட் ஆனால் இவங்க ப்ரைவேட் செக்டார் கம்பெனி. ஸோ இது மூலமாக இன் ரீ இன்சூரன்ஸ் செக்டாரில் பயங்கர காம்படிஷன் அண்ட் க்ரோத் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐஆர்டிஏஐ. எஸ்எல்எம்ஜி ப்ரீவரேஜஸ். ஸோ இவங்க வந்து யாருன்னா கொக்கோ கோலாவுக்கு லார்ஜஸ்ட் பாட்டில் சப்ளை பண்ணுற கம்பெனி இந்தியாவில். இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. One billion dollar by twenty தேர்ட்டியில் சொல்லியிருக்காங்க. அவங்க ப்ரொடக்ஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எங்கன்னா ஆந்திர பிரதேஷ் அண்ட் பீகாரில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் also invest four thousand crore in ஹோட்டல்ஸில் investment பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Taj, Vivanta and properties in Haridwar, Ayodhya அங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. Plus Four Seasons and Oberoi Natural Hotels in ஆக்ராவில் investment பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க S L M G. Tata Motors stock Thursday two percent fell ஆயிருக்கு. எதனாலனா ஜாகுவார் லேண்ட் ரோவர் அந்த பிளான் பண்ணியிருக்காங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கல் ஃபேக்ட்ரி இன் இந்தியாவில் போடுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அது இப்போ ஹோல்டிங் ஸ்டேஜில் இருக்குது, இன்னும் கன்ஃபார்மாக சொல்லலை. ஸோ this happened எதனாலலாம் ஓவரால் ஆட்டோ இண்டஸ்ட்ரி பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ரகிளிங்கில் இருக்குது. ஸோ பிப்ரவரி சேல்ஸ் டேட்டாவும் ஸ்ட்ரகிளிங்கில் இருக்குது. ஸோ அதனால் Society of Indian Automobile Manufacture வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு டிசப்பாயிண்டிங்காக இருக்குது, அதனால் இப்போதைக்கு அந்த பிளானை ஹோல்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க Tata Motors. Food inflation three point eight percent இருக்குது ஜான்வரியில் சொல்லியிருக்காங்க. Last lowest in twenty last twenty six twenty one மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா இதுதான் லோயஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. However price for over half of the food items வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஜான்வரியில் கம்பேர் டு ஜான்வரி கம்பேர் பண்ணும்போது பிப்ரவரியில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது வந்து ஹவுஸ் ஹோல்ட் பட்ஜெட்ஸ் பட்ஜெட்ஸை அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. Food makes forty four percent of retail inflation பேஸ்கெட்டுன்னு சொல்லி ஓவரால் இன்ஃப்ளேஷனில் food makes forty four percent சொல்லியிருக்காங்க. So fifty five percent of food items வந்து ப்ரைஸ் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ கான்ட்ரிபியூட்டிங் டோட்டல் இன்ஃப்ளேஷனில் அதுதான் கான்ட்ரிபியூட் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவரால் சிபிஐ இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஃபிப்ரவரியில் ஃபெல் ஆயிருக்கு. So down from six percent ஜான்வரியில் six percent, இப்போ ஃபிப்ரவரியில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு, mainly due to lower food inflation. U S F D A approval கொடுத்துருக்காங்க. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ்க்கு ஃபைனல் அப்ரூவல் கிடச்சிருக்கு. ஸோ டேப்லெட்கான அப்ரூவல் தான் எலுசா டோ லைன்ற டேப்லெட்கான approval seventy five M G hundred எம்ஜிக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கு. ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா டயரியா இன் அடல்ட்ஸ்க்காக யூஸ் பண்ணுற ட்ரீட்மெண்ட்கான யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸ். ஸோ இது எங்கே ப்ரொடக்ஸ் பண்ண போகிறாங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்கன்னா அகமதாபாத்தில் அவங்களோட ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் எஸ் எஸ்இஇசட்டில் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க.
மகாராஷ்டிரா சீம்லெஸ்க்கு டூ ஹண்ட்ரட் நைன்டி எயிட் க்ரோருக்கான ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ சீம்லெஸ் பைப் சப்ளை பண்ணுறதுக்கான ஆர்டர் ஏதோ ஒரு லோக்கல் கம்பெனிலேருந்து கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டெலிவரி இன்னும் ஃபியூ மந்த்ஸில் ஸ்டார்ட் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க மகாராஷ்டிரா சீம்லெஸ். சன்ஃபார்மா ரீகால் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க டேப்லெட்ஸை திரும்ப பெறுறாங்க. Nine thousand eight hundred forty bottles of morphine sulphate tablets in யூஎஸில் இருந்து திரும்ப பெறுறாங்க. டியூ டு குவாலிட்டி இஷ்யூஸ் மூலம் ஏதோ இருக்குது. ஸோ அதனால் அவங்க திரும்ப பெறுறாங்க. அதேமாரி ஜைடஸ் ஃபார்மாவும் ரீகால் பண்ணுறாங்க. நெலராபைன் இன்ஜெக்ஷனை திரும்ப பெறுறாங்க. இது ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட்கான யூஸ் பண்ணுற ப்ராடக்ட். ஸோ இதில் ஒரு இம்பியூரிட்டி இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் திரும்ப பெறுறாங்க. அயனாக்ஸ் ஜிஎஃப்எல் குரூப்பு பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அயனாக்ஸ் க்ரீன் எனர்ஜியை லிஸ்ட் பண்ண போகிறதா சொல்லி ஐபிஓ மூலமாக. ஸோ இது மூலமாக ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் இந்த ஐபிஓவில் ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பில்லியன் டாலருக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபைவ் ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. Ten to fifteen percent to the public offer தான் சொல்லியிருக்காங்க. டார்கெட் வந்து அவங்க கியூ த்ரீல வரும்னு எதிர்பார்க்கப்படுது. I R F C has schedule board meeting March seventeen twenty twenty five, அதாவது இன்றைக்கி ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. செகண்ட் இன்டரிம் டிவிடெண்ட்டை கன்சிடர் பண்ணுறதுக்கான மீட்டிங். அப்படி கன்சிடர் பண்ணாங்கன்னா அதுக்கான record date March twenty one twenty twenty five. Dalmia Bharat cement sorry Dalmia cement start பண்ணியிருக்காங்க கன்சியூமர் ப்ரொடக்ஷனை. எங்கன்னு பார்த்தீங்கன்னா லங்கா அஸ் அசாமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. So two point four M T P A cement அந்த கிரைண்டிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா two point four M T P A. So Dalmia Bharat group cement என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி வந்து அந்த பிளான்ட்டில் already forty six point six M T P A இருந்தது, இப்போ ஃபார்ட்டி நைன் எம்டிபிஏவாக மாற்றிருக்கோம், இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக நார்த் ஈஸ்டில் உள்ள டிமாண்டில் நாங்கள் மீட் பண்ணுவோம், நாங்கள் அந்த இடத்துல நார்த் ஈஸ்ட் செக்டாரில் நாங்கள் க்ரோ ஆவோம்னு சொல்லியிருக்காங்க Dalmia Bharat group. Galaxy Surfactants declare பண்ணியிருக்காங்க டிவிடெண்ட் எயிட்டீன் பர் ஷேர்னு சொல்லிட்டு. இதுக்கான ரெக்கார்ட் டேட் மார்ச் டுவெண்ட்டி. இதோட பேமெண்ட் இன்னும் தேர்ட்டி டேஸில் அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடும்னு சொல்லியிருக்காங்க. So company is monitoring fatty alcohol ப்ரைஸஸும் monitor பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ரிமைன் ஹையாக இருக்குது அண்ட் எக்ஸ்பெக்ட் மாடரேட் க்ரோத் தான் இருக்குது. ஒன்லி ஃபோர் பர்சன்ட் அரௌண்ட் தான் இருக்குது. இந்தியன் மார்க்கெட் இப்போ வந்து டவுன் செக்டாரில் டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்குது. பட் அவங்களோட இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் ரிமைன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க Galaxy Surfactants. Indian Bank Friday board board of directors meeting schedule பண்ணியிருக்காங்க. எந்த ஃப்ரைடேனா coming March twenty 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 ஃபைவ்ல ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதை பற்றி முடிவெடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க Indian Bank. Indian electronics manufacturing sector வந்து இப்போ பூமிங் செக்டாராக இருக்குது. ஸோ டிக்சன் அண்ட் கெய்ன்ஸ் டெக்னாலஜிஸ்லாம் பார்த்தீங்கன்னா thirty five to fifty percent annual growth return தரும்னு சொல்லியிருக்காங்க. In next three to five இயர்ஸில் இந்த ரிட்டர்ன் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க தேர்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட்டாக. So local sourcing, export increase ஆகும், குளோபல் சேலஞ்சஸ்லாம் அவங்க மீட் பண்ணுவாங்க, அதுக்கான ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ அவங்களோட கம்பெனி எக்ஸ்பேன்ஷனை expand driven by expand expand பண்ணுவாங்க கம்பெனியை. ஸோ அதனால் இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் மெயினாக Dixon and Kaynes Technology. The Institute of Chartered Accountants of India I C A I அவங்க IndusInd Bank financial ஸ்டேட்மெண்ட்டை ரிவ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் இன்வா டிஸ்கிரிபன்சிஸ் இருக்குல்ல, டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் க்ரோருக்கு டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோவில் இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தோம்ல. ஸோ அதை வந்து ரிவ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து two point three five percent net worth of bank growth வந்து அஃபெக்ட் ஆகும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம். So December twenty twenty Q த்ரீயில் உள்ளதுக்கு தான் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. So financial reporting review board என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேங்க் வந்து அக்கௌண்டிங் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்களான்னு நாங்கள் செக் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. The issue was noticed in September October twenty twenty ஃபோர்லேயே notice பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆர்பிஐக்கு ரிப்போர்ட் பண்ணது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான், மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான், இப்போ தான் இந்த மந்த்து தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்காகனா ஸ்பெஷல் எக்ஸ்டர்னல் ஏஜென்சியும் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த ரிப்போர்ட்லாம் செக் பண்ணுறதுக்கு. இதோட முடிவு ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வெளிவரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. J B Chemicals and Pharmaceuticals A P I facility in குஜராத்தில் யூஎஸ்எஃப்டிஏ இன்ஸ்பெக்ஷன் நடத்தியிருக்காங்க. நோ அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்பெக்ஷன் வந்து மார்ச் டென்லேருந்து தேர்ட்டீன் வரைக்கும் நடந்திருக்கு. Infosys M C Commerce System, so இவங்களுக்கு இடையில லா டிஸ்பியூட் போயிட்டு இருந்திருக்கு. ஒரு சிக்ஸ் லா சூட்ஸ் செட்டில்மெண்ட்கான டிஸ்பியூட் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல சைபர் இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கான தான் இந்த dispute. March thirteen twenty twenty ஃபைவ்ல போத் சைடும் அக்ரி அக்ரி பண்ணிக்கிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு. இதுக்காக எம்சி காமிஷன்றவங்க seventeen point five million dollar வந்து பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க இந்த கிளைம்ஸை செட்டில் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து இன்னும் கோர்ட் வந்து இன்னும் அப்ரூவல் கொடு கொடுக்கல. ஸோ கொடுத்தோன்னே இந்த செட்டில்மெண்ட் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. Brigade Enterprises launched Brigade எட் எட்டர்னியா இன் பெங்களூரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ராஜெக்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் ஏக்கருக்கான ப்ராஜெக்ட் இது. Thousand hundred twenty four home across twelve டவர்ஸில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது மார்ச் டுவெண்ட்டி தேர்ட்டியில் கம்ப்ளீட் ஆகப்படும். ஸோ இதில் three B H K, four B H K with spacious desk இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Sir desks and study spaces, modern அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிரிகேட் எட் என்டர்பிரைசஸ் இவங்க ஒரு real real estate sector company. Tata Motor plans to raise two thousand crore plan பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ரைஸ் பண்ணுறதுக்கு, ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு மெயினாக என்சிடி மூலமாக தான் இருக்கும். மார்ச் தேர்ட்டீன் முடிவெடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. Funds will be used for R and D and capacity expansion, working கேபிட்டலுக்காக use பண்ணப்படும் இந்த மார்ச் நைன்டீன் நடக்கிற என்சிடிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது expected to meet ten percent of EBITDA margin Q ஃபோரில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது மூலமாக அந்த turn of net to debt ஃப்ரீயாக நாங்கள் மாற்றுவோம், ஸோ டெப்ட் ஃப்ரீயாக மாற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க ஃபினான்ஷியல் இயர் எண்டில். So strong performance in U S and China ஜேஎல்ஆரில் சொல்லியிருக்காங்க. நொமோரா வந்து என்ன எஸ்டிமேட் பண்ணுறாங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜீரோ பர்சன்ட் தான் இருக்கும் க்ரோத்து, ஃபோர் பர்சன்ட்டாக ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் சிக்ஸ் பர்சன்ட்டாக ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி செவன்லேயும் டாடா மோட்டார்ஸ் க்ரோத் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நொமோரா பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. Eight hundred sixty one target price சொல்லியிருக்காங்க. ஸ்டாக் வந்து இப்போ கரண்ட்டாக six hundred fifty four point செவனில் இருக்குது. ஸோ ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தௌசண்ட் ஹண்ட்ரட் செவன்ட்டி நைனில் இருந்தது, இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. Qualcomm to invest ten million euro investment பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க இன் கியூஆர்எக்ஸ் ஜிஎம்பிஹெச்சில். ஸோ இது வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் தான். கேபிஐடி டெக்னாலஜிஸ் அண்ட் ஜேஎஃப்பி ஜேஎஃப்க்கு இடையில சாரி இசட்எஃப்க்கு இடையில ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர். இந்த டீல் மூலமாக சாஃப்ட்வேர் வெஹிக்கல்ஸ் டிவ டெவலப்மெண்ட்டை சப்போர்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜாயிண்ட் வெஞ்சரில் தான் கேபிஐடியும் இசட்எஃப்பும் பண்ணுறாங்க. So one point three fill million euro வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ குவால்காம் போர்டு வந்து board in seat Q O R I X. So no K P I T promo ப்ரமோட்டர்லாம் இதில் இன்வால்மெண்ட்டில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. விப்ரோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட குளோபல் பிஸ்னஸ் லைனில் மேஜர் சேஞ்ச் இருக்கும்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மெயினாக focus on A I and cloud digital transformation தான் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் இந்த குளோபல் பிஸ்னஸ் லைனில். அதுக்கு சில அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் மாற்றிருக்காங்க. அதாவது நாகேந்திரா பந்தருன்றவங்கள cloud based and industry specific technology சொல்யூஷனுக்காக போட்டிருக்காங்க. ஸோ அதில் ஏஐ, சைபர் செக்யூரிட்டி அது எல்லாமே வரப்போகுது. அதெல்லாம் அவங்க தான் பார்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜாஸ்தித் சிங் காங்க ஹெட் பிஸ்னஸ் ப்ராசஸிங் சர்வீசஸ்க்கு போட்டிருக்காங்க. இதில் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மேஷன், பிஸ்னஸ் டிரான்ஸ்ஃபார்மேஷன்லாம் இவங்க தான் பார்க்க போகிறாங்க. அந்த அமித் குமார்ன்றவங்கள கன்சல்டிங் சர்வீசஸ்க்கு போட்டிருக்காங்க. ஸோ ட்ரா ஸ்ட்ராட்டஜிக் அட்வைசஸ்க்கும் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சர்வீசஸ்க்கும் இவங்கள தான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியரிங் டிவிஷன் அண்டர் யார்கிட்ட இருக்க போதுன்னா ஸ்ரீகுமார் ராவ் கிட்ட இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. R and D and handling engineering equipments இதெல்லாம் அவங்க தான் பண்ண போகிறாங்க. விப்ரோட சப்சிடரியான கேப்கோ வந்து யார் பார்த்துக்க போகிறாங்கன்னா ஆனி மேரி ரோலாண்டுன்றவங்கள பார்த்துக்க போகிறாங்க. இவங்க ஆல்ரெடி அதான் பார்த்துட்டு இருக்காங்க. So remain unchanged. And Joe D பெக்கன்றவங்கள விப்ரோ full style க்ளவுடில் இருந்திருக்காங்க ஹெட்டாக. இப்போ இவங்க வந்து கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆகுறாங்க. முத்தூட் ஃபினான்ஸ் ஷேர் இன்றைக்கி மண்டே ஃபோக்கஸில் இருக்குது. எதனாலனா அவங்களோட gold loan asset management, asset under management, gold லோனில் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து க்ராஸ் ஆயிருக்கு, ஒன் லேக் க்ரோரை க்ராஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிசம்பரில் பார்த்தீங்கன்னா gold loan asset under management வந்து நைன்டி டூ thousand nine hundred sixty four crore தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து இப்போ ஒன் லேக் க்ரோராக கிராஸ் பண்ணியிருக்காங்க. Thirty three thirty four point three percent year on year growth increase ஆயிருக்கு. Overall asset under management thirty seven pers thirty seven percent year on year increase ஆயிருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி Muthoot Finance in focus. So இன்றைக்கி இந்த வாரம் என்னென்ன ஃபேக்டர்ஸ் மெயினாக வாட்ச் பண்ணணும்னா, இந்தியா அண்ட் குளோபல் லெவலில் யூஎஸோட ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து மார்ச் தேர்ட்டின் கொடுக்குறாங்க. Bank of England and Bank of Japan rate decision வந்து மார்ச் நைன்டீனும் அண்ட் then March டுவெண்ட்டியும் கொடுக்குறாங்க. சைனாஸோட எக்கனாமிக் டேட்டா வந்து மார்ச் எயிட்டீன் ரிலீஸ் ஆகுது. யூஎஸ் அண்ட் யூரோ ஜோனோட எக்கனாமிக் டேட்டா மார்ச் டுவெண்ட்டியும் அண்ட் மார்ச் டுவெண்ட்டி செவனும் கொடுக்குறாங்க. இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிஐ இன்ஃப்ளேஷன் டேட்டா மார்ச் செவன்டீனும் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்க்கான டேட்டா மார்ச் டுவெண்ட்டி ஒன்னும் கொடுக்குறாங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.